கிணற்றில் மாடு ஒன்று தவறி விழுந்து விட்டதாக தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் நிலைய எல்லைக்குட்பட்ட அருளாட்சி இந்திரா நகரில் தகவல் வந்தது. உடனே சென்று பார்த்தபோது கிணற்றின் ஒரு ஓரமாக இருந்த சிறிய இடைவெளியினுள் மாடு மாட்டிக்கொண்டு இருந்தது. கிணற்றின் அருகே மாட்டுத் தொழுவமும் இருந்தது. மாடு அங்கிட்டு மேய்ந்து கொண்டு இருந்தபோது, அதாவது நமக்கு தகவல் வந்தது அதிகாலை நேரம். இரவு நேரத்தில் மாடு அங்கும் இங்கும் சென்று அதன் அருகில் சென்றபோது விழுந்து விட்டது. எப்பொழுதும் அந்த தொழுவத்தில் மாடை நன்றாக கட்டி வைத்துவிட்டு ஒருவர் காவலுக்கு இருப்பார். அன்று மாடை அவர்கள் கட்டுவதற்கு மறந்துவிட்டார்கள். மாடை மேலே ஏற்பதற்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டது. காரணம், தேன்கூடு இருக்கிறது. தேன்கூடு கலைத்துவிட்டால் அங்கு இருப்பவருக்கு ஆபத்து ஏற்படும். மேலும் மாட்டுக்கும் அது ஆபத்தாக முடியும். ஒரு பக்கம் மதில் சுவர், சுற்றி கற்களாகவும் ஈரமான தரைகளும் இருந்தது. உடனே மாட்டின் உரிமையாளருடன் உள்ளே இறங்கி மாடு அங்குமிங்கும் கலையாமல் உரிமையாளர் மாட்டினை பார்த்து கொண்டார். நமது வீரர் ஒருவர் கயர் மூலம் மாட்டின் முதுகு பகுதியிலும் பின்பகுதியிலும் நன்றாக கட்டினார். பின்னர் மாடை மேலே தூக்குவதற்கு JCB இயந்திரம் வர வைத்து மெதுவாக மேலே தூக்கினோம். மாடு மேலே வரும்போது பயந்து விடக்கூடாது என்பதற்காக, அல்லது துள்ளிவிடும் என்பதற்காக மாட்டின் கண் பகுதியை துணியினை கொண்டு கட்டி JCB இயந்திரம் மூலம் மெதுவாக மாட்டுக்கு எந்த சேதாரமும் ஏற்பட்டு விடக்கூடாது. மேலே தூக்கும்போது மாடு துள்ளிவிட்டால் என்ன செய்வது, அல்லது அந்த கல் பகுதியில் மாடு உரசிட்டால் மாடுக்கு காயம் ஏற்படும் என்பதால் ஒரு பகுதியில் பிளாஸ்டிக் தார்பாயினை விரித்து பத்திரமாக மாட்டை சிறுக சிறுக JCB இயந்திரத்தினுடன் பத்திரமாக மேலே தூக்கி ஒரு ஓரமாக வைக்கும்போது, வைத்தவுடன் மாடு திருப்பி கலைந்து அது கிணற்றில் உள்ளே விழ சென்றது. உடனே மாட்டின் உரிமையாளர் அங்கு உள்ளவர்கள் மாட்டை பத்திரமாக பிடித்து ஒரு ஓரமாக நகர்த்தி வைத்து, நமது வீரர்கள் அங்கிருந்தவர்கள் அனைவரும் கயிறை அப்புறப்படுத்தி மாட்டை பத்திரமாக மீட்டு அதன் உரிமையாளர் வசம் ஒப்படைத்தோம்.